திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தரும் பிரம்மபுரமும் என்னும் நூலில் சிவஸ்ரீ எஸ் பி சபாரத்தினம் சிவாச்சாரியார் அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. பிரம்மபுரம் என்று அழைக்கப்படக்கூடிய சீர்காழி நான்முகன் சிவபெருமானை வழிபட்டு பேறு பெற்றதால் பிரம்மபுரம் என்ற பெயர் ஏற்பட்டது. பிரம்மன் திருமறைக்காடு, புள்ளமங்கை, அன்பிலாலம்துறை முதலான வேறு பல தலங்களிலும் சிவ வழிபாடு செய்துள்ளதாக தல வரலாறுகள் உள்ளன. தனக்கு விதிக்கப்பட்ட படைப்புத் தொழில் தொடர்பான ஆற்றல்களை அவ்வாறு வழிபட்டு அடைந்துள்ளான். ஆனால் மூலத்தலமான இந்த தலத்தில் பிரம்மன் சிவ வழிபாடு செய்தமை கீழ்க்கண்ட பேறுகளை பெற விரும்பியே. தனக்கு விதிக்கப்பட்ட கால எல்லை கழிந்ததும் அதிகார மலம் நீங்கி சிவத்தோடு இரண்டறக் கலந்திருக்க வேண்டும். யுகத்தின் இறுதியிலும் அழியாது நிலைத்திருப்பதாகிய இந்த தலம் தனக்கு மட்டுமன்றி வழிபடும் அடியார் அனைவருக்கும் காலாதீத பெருநிலையை அருள வேண்டும். காலாதீத பெரும்பேற்றை தான் மட்டுமன்றி அடியார் அனைவரும் பெற வேண்டும். இப்பேறுகளை அடைய தகுதி உடையதாக்கும் தன்னிகரற்ற சிவஞான பேறு வேண்டும் என்று இத்தகைய உயரிய நோக்கம் கொண்டு நான்முகன் வழிபட்ட காரணத்தால் இத்தலம் பிரம்மபுரம் என்று வழங்கப்படுவதாயிற்று. மற்ற இடங்களில் பிரம்மன் வழிபட்டிருந்தாலும் கூட அவைகளுக்கு இப்பெயர் பெறவில்லையே. அத்தகைய சிறப்பு உடையது சீர்காழி என்று அழைக்கப்படக்கூடிய பிரம்மபுரம். திருச்சிற்றம்பலம்.